ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எப்போ அம்முலு வந்தோம்? ஃப்ரைடே வந்தோம். இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த எண்டில் வந்து எங்கள் வீடு உள்ளே இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து செடி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குல்ல? ஃபுல்லாக இந்த பூ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பூ வந்து ரொம்ப சிம்பிள் தான், மெயின்டெனன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். ஆனால் இது வந்து அந்த பூ கொடுக்குற டைமில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே நம்மளும் இது வந்து நம்ம தெரிஞ்ச அக்கா தான், நெய்பர், நமக்கு தெரிஞ்சவங்க தான். தக்காளி இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், செம்பருத்தி மல்டி கலரில் வச்சுருப்பாங்க, தெரியுதா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? நிறையா இருக்குது. வாங்க அப்படியே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல செம்பருத்தி. இங்கே பாருங்கள், இது வந்து என்ன பூ? நல்லா ஸ்மெல் அடிக்குமே, அந்த பூ பேர் மறந்துடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லோ ரோஸ் பட்ஸ் மட்டும் இருக்குது. இது ஒரு ரோஸ், இங்கே ஒரு ரோஸ். இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க செடி. நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இதாக இருக்கும். இங்கே ஒரு ரோஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மெயின்டெனன்ஸே ரொம்ப கம்மி தான், பட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வீட்டுக்கு முன்னாடி. இல்லை, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சோம்னா ஒரு பீரியடில் இந்த மாதிரி நமக்கு அழகாக காமிக்கும். இந்த செம்பருத்தி பாருங்கள், இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அம்மோ நோ நோ, முள் இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? இது ஒரு செம்பருத்தி. ஓகே, இது ரொம்ப குட்டி குட்டியாக தான் பூக்கும், அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இது நார்மல் செம்பருத்தி தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் இருக்கிற எல்லா இடத்துலையும் செடி வச்சுருக்கோண்டோ நாங்கள். இங்கே பாருங்கள், ஒயிட் ரோஸ். அடுத்த ரோஸ் காமிக்கிட்டா? இது டச் பண்ணாத. ரெட் ரோஸ், குட்டி ரெட் ரோஸ் பாருங்க. ரோஸ் வெரைட்டிஸ். இது ஒரு ரோஸ், அப்புறம் இங்கே ஒரு ரோஸ். இதெல்லாம் டெய்லி பூக்கிற ரோஸ், எவ்ரிடே 7 டேஸோடது. க்யூட்டாக இருக்குல்ல? ஏ அழகாக இருக்குது இந்த ரோஸ். அந்த ரோஸ் எடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோதான். இது நிறைய ரோஸ் செடி இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா காமிக்கிறேன். இது என்ன ரோஸ் செடின்னு தெரியல. இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குது. இது வெத்தலை செடி, துளசி, இது ஏதோ ஒரு செடி, புதினா. அப்புறம் இது வந்து கரிசலாங்கண்ணி. இது கரிசலாங்கண்ணி. இது என்ன கீரை? இது ஒரு கீரை, சுக்கிட்டி கீரை. அப்படி ஷார்ட்ஸில் போட்டுருவோம்.
குட்டி garden. பூனை வருதுடா. இங்கே பாருங்க, இது கற்பூரவள்ளி. யுகன், இங்கே பாருங்க செவ்வந்தி. இது மல்லிகைப்பூ, இது முல்லைப்பூ, இது வந்து ஜாதி முல்லை. பேர் ஞாபகம் வந்துருச்சு. இது இங்க பாருங்க, இந்த செவ்வந்தி எவ்வளோ அழகாக இருக்குல்ல, செண்டு மல்லி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, தொட்டாச்சினிங்கி. டொயின் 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 டொயின். எங்கள் வீட்டில் இங்கே வந்து 3 செம்பருத்தி இருக்குது, நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது ஒரு கலர். இனி ஒரு கலர் வந்து இனி வரல. ஓகே, இது நல்லா இருக்குல்ல. இது ஒரு லைட் ஆரஞ்சிஷ் மாதிரி, நிறைய இதழ் பாருங்க. ஓகே, 2 செட் ஆஃப் இதழ் இருக்குது ஒவ்வொன்றுலேயும். நிறைய பூ இருக்குது. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி பாருங்க, இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அம்மோ நோ நோ, முள் இருக்கு பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல. இது ஒரு செம்பருத்தி. ஓகே, இது ரொம்ப குட்டி குட்டியாக தான் பூக்கும், அழகாக இருக்கும். இந்த ஃப்ளவர் பாருங்க, பஞ்சாக இருக்குல்ல. ஆனால் இது இட்லி பூ சொல் அந்த மாதிரி வெரைட்டியில் தான் இருக்குது, பட் அது கிடையாது. இன்னொன்று காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து இது நார்மல் செம்பருத்தி தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் இருக்கிற எல்லா இடத்துலையும் செடி வச்சுருக்கோண்டா நாங்கள்.